எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேது பெயர்ச்சி 2025. ராகுவும் கேதுவும் ஒரே நேரத்தில் தான் பெயர்ச்சி ஆகிறார்கள். இருந்தாலும் பலன் வேறுபடும்ன்றதுனால பிரித்து சொல்கிறோம். இப்போ கேதுவானவரும் அதே ராகு பெயர்ந்த அதே நேரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி 18/5/2025 கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு உத்தரம் நட்சத்திரத்தில் பெயர்கிறார் மாலை 4:30 மணிக்கு. அப்போ சாயா கோள்களுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டினுடைய வேலைகளை செய்வார்கள் என்ற அந்த விதிப்படி சிம்ம ராசிக்கு இவர் செல்கிறார். அப்போ சிம்மாதிபதி சூரியனாக செயல்படுவார். அது மட்டுமல்லாமல் அங்கிருந்து கொண்டு உத்திரம், பூரம், மகம் இந்த நட்சத்திரங்களிலும் பயணப்படக்கூடிய நிலை உருவாகும். அப்போது அந்த நட்சத்திராதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது, அவருடைய சொந்த நட்சத்திரமும் அங்கே இருக்கிறது. கேது அவராகவும் அதே போல் சுக்கிரன், சூரியன் இவர்களாகவும் அவர் மாறி மாறி செயல்படக்கூடிய நிலையை அடைகிறார். குறிப்பாக சூரியனுடைய வீட்டிற்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே பெயர்வதால் அரசியல் கட்சிகளிடையே உட்பூசல் தலை தூக்கும், கட்சியினிடையே பேராசை அதிகரிக்கும், அதாவது கட்சி பதவிகளுக்கான அந்த பேராசை அதிகரிக்கும், ஒரு நிலையற்ற ஆட்சிகள் அமையும். அடுத்து 1.5 ஆண்டு காலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு நிலையற்ற ஒரு ஆட்சி அல்லது தொங்கு ஆட்சின்னு சொல்லும் இல்லையா, அது மாதிரியான அமைப்புகளை அது காட்டுகிறது. திரைப்படங்களில் நடிப்பவர்களுக்கு இந்த பாலியல் தொல்லைகள் என்ற விஷயங்கள் அதிகரிக்கும். பொதுமக்களிடையே திருமணம் கடந்த உறவுகளில் பல பல சமூக பிரச்சனைகளை பொதுமக்கள் எதிர்கொள்ள நேரிடும். அந்த அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணப்படும் போது அந்த மக்களை பக்தி மார்க்கத்தில் உட்புகுத்துவார். இந்த ஆலய புனரமைப்புகள், அந்த சொற்பொழிவுகளில் ஈடுபடுவது, இது மாதிரியான ஒரு புண்ணிய காரியங்களையும் செய்ய வைக்கிறார். கலைத்துறையில் திரைமறைவில் நடந்த, கலைத்துறை மட்டுமல்ல, அரசியல் அல்லது அரசாங்கம், அதாவது அரசு அதிகாரிகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ இவர்களுக்கிடையே திரைமறைவில் நடந்த பல விஷயங்கள் வெளிவரக்கூடிய அந்த நிலைகளை இது காட்டுகிறது. முன்பு சொன்னது போல் அந்த பள்ளி பருவத்தில், கல்லூரி பருவத்தில் அந்த மாணவர்களுக்கிடையே அந்த தவறான பழக்க வழக்கங்கள், ஆன்லைன்லையாக இருக்கட்டும், இல்லை அந்த புது புது ஆப்புகள்லாம் வந்துட்டுருக்கு, அது தவறான ஆப்புகளை பயன்படுத்தக்கூடியது, போதைக்கு அடிமையாகுவது போன்ற பிரச்சனைகளையும் இது காட்டுகிறது. சொத்து சேர்ப்பதற்காக, பணம் சம்பாதிப்பதற்காக தர்ம நிலையை மறந்து மக்கள் திரிவார்கள் என்பதையும் இது காட்டுகிறது. இது கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அந்த ஜாதக ரீதியான பலன்கள். நன்றி.